ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பாருங்கன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு காராம்பசு கிடாரி ஒன்று, ஒரு காராம்பசு கண்ணு மாடு ஒன்று பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோங்கன்னா விற்பனைக்கு காராம்பசு கிடாரிங்க. தலையத்து கிடாரி, 4 பல் கிடாரிங்க. 4 பல் கிடாரிங்க. காளைக்கு இன சேர்க்கை பண்ணி 40 நாட்கள் ஆகுதுங்க. செனைக்கு வந்து உறுதி கிடையாதுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லு 4 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல்லு இருக்குதுங்க. முகம் நல்லா கட்ட முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. கொம்பு நல்லா பின்னாடி போய் கூடி வருங்க. தெளிவான முகத்தில் இருக்குதுங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. பட்டவால் கிடையாது, பட்டவால் கிடையாது. உருட்டு வாலும் பயிர் வால் கொடிங்க. இப்போ கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, நீளம் இருக்குது, உயரம் இருக்குது. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழ் சேரும். கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க. 4 காம்புகள் கருப்பு, காது மடல் கருப்புங்க, நாக்கு கருப்பு. காராம்பசுக்கு உண்டான என்ன தரங்கள் இருக்கணும் எல்லா பொறுப்புகள் இருக்குதுங்க. கடக்கன் புள்ளியோ வெள்ளையோ மறையோ எதுவுமே கிடையாது. தெளிவான காராம்பசு கிடாரிங்க. தெளிவான காராம்பசு கிடாரிங்க. காளைக்கு என்ன சேர்க்கை பண்ணி 40 நாட்கள் ஆகுதுங்க. இந்த காராம்பசு கிடாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபா சொல்லுதுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பசு கிடாரிங்க. தலையத்து கிடாரி, 2 புல் கிடாரிங்க. கிடாரி கண்ணுங்க. கண்ணு போட்டு ஒரு 20 நாட்கள் இருக்குங்க. கண்ணு வந்து சிந்து கண்ணுங்க. மாடு வந்து காராம்பஸில் கொஞ்சம் இடவு டைப்பில் தெரியுங்க. திமிழ் கம்மியாக தெரியும், இடவு டைப்பில் தெரியுங்க. ஆனால் மாடு வந்து ஒரிஜினல் காராம்பசு கிடாரிங்க. தலையத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. 4 காம்புகள் கருப்பு, காது மடல் கருப்பு, நாக்கு கருப்புங்க. நல்ல கிடேரிங்க, தரமான கிடேரி, நல்லா உருட்டு கிடேரி. ரெண்டே பல்ல தரமாக இருக்குதுங்க. கிடேரிக்கு வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2.5, ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் தலுசாக கறக்கலாங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. மின்காம்பு ரெண்டுலேயும் கொஞ்சம் பால் சேர்த்து வரும், பின்காம்பில் கொஞ்சம் கம்மியாக வருங்க. கறக்கிறதுக்கு ஒரு செகண்டு தான். நல்லா தமுர் பெருசு, பூங்காம்பு கறக்கிறது சூப்பராக இருக்குங்க. நல்லா சப்பலை வச்சிங்கன்னா பால் கூடி கூட வருங்க. தலையத்துலேயே 2 பல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2.5 2.5 வருங்க. வச்ச காலை பின்னுக்கு எடுக்காமல் நிற்கிதுங்க. காலணை செலவு இல்லைங்க. தெளிவான கிடாரி. இந்த கிடாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த காராம்பசு இடவெட்டு கிடாரியோட விற்பனை விலை 42,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. நல்ல கறவைத்திறனில் இருக்குது. இன்னும் ரெண்டாம் நேற்று மூணாம் தேதியில் ஒரு 4 3 5 நாள் வர அளவுக்கு கூட பறவைத்திறன் கூடி வருங்க. தலையத்துலேயே 2 2.5 5 லிட்டர் வருதுங்க. தெளிவான கிடாரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.